Bakthi Oli நேயர்களுக்கு வணக்கம். மீனராசி நேயர்களே, உங்களுக்கு என்னெல்லாம் நம்ம சாப்பாட்டுல சொல்ல போறாங்க ரொம்ப ஆவலா இருப்பீங்க. அந்த ஆவலுக்கு சிறந்த விருந்தாக நல்லாதான் இருக்கு. உங்களுக்கு எதுவுமே நெகட்டிவ் ரொம்ப எல்லாம் நெகட்டிவ்லாம் இல்லை. மீனராசிக்காரர்கள் இருக்கிறது மீனின் தன்மை உள்ள அந்த மீன் வாசனை உள்ள இடத்துலதான் இருக்கீங்க. உங்களுக்கு முன்னால இருப்பதும் ஆடுதான், ஓகேங்களா? அந்த விருச்சிக ராசியும் பாத்தீங்கன்னா செவ்வாயுடைய வீடும் அதுதான். அப்ப அசைவ உணவும் நீங்க ராஜா தான். அசைவ உணவுக்கு நீங்க தான் ராஜா. எல்லா உணவையும் நீங்க உட்கொள்ளக்கூடிய மிக அற்புத சக்தி. ஏன்னா மீனத்தில் இருக்க மீனும் சரி, கடகத்தில் உள்ள சந்திரனும் சரி, இதெல்லாம் மீனின் தன்மையை பெற்றவர்களாக இருப்பதினால் அதே மாதிரி ஆட்டின் தன்மை இதெல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க கண்டிப்பாக அசைவ விருப்பம் உள்ளவர்கள் தான், அசைவத்தை விரும்பக்கூடியவர்கள் தான். அசைவத்தை விரும்பக்கூடியவர்களாக இருந்தாலும் இது குரு காரகத்துவம் பெற்ற வீடு, சுக்கிரனுடைய ஆக்டிவிட்டிஸ் அதிகமாக இருக்கும். அதனால இந்த இடத்துல புதனுடைய நீச்சம் தன்மையும் இருக்குது. இந்த புதன் நீச்சத்தன்மை இருப்பதினால் நான் கீரைகள் எல்லாம் சேர்க்கலாமா அப்படின்னு ஒரு கொஸ்டின்லாம் உங்களுக்கு எழும். கண்டிப்பாக கீரை சேர்ப்பதில் ஒரு தவறும் கிடையாது. புதன் நீச்சமாக இருந்தாலும் பாத்தீங்கன்னா நாலாம் வீட்டுக்குள்ளதும் ஏழாம் வீட்டுக்குள்ளதும் ஏழாம் வீட்டு அதிபதியும் புதனாக இருப்பதினால் இது உங்களுக்கு இந்த கீரையை உணவாக உட்கொள்ள உட்கொள்ள வீடு வாசல் வாகனங்கள் நல்லா அமையும். திருமணமான தம்பதியர்களுக்கு ரொம்ப அந்யோன்யம் பெருகும். அதனால கீரை உங்களுடைய பாண்டை அதிகப்படுத்தும். அதனால நீங்க கீரை மிக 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 அற்புதமான ஒரு விஷயம். அதனால கீரையும் உங்களுக்கு சிறந்த உணவாக செயல்படுகிறது அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. அதே சமயம் பாத்தீங்கன்னா நான்வெஜ்ஜும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படிங்கிறது. பொதுவாக பாத்தீங்கன்னா இந்த இடத்தில் உள்ளவங்க வந்து வந்து மூதாதையர்கள் வழியை பின்பற்றுவதில் ரொம்ப அக்கறை உள்ளவர்கள். என் முன்னோர்கள் இப்படி சொன்னாங்க, யாராச்சும் ஒருத்தர் ஒரு அட்வைஸ் கொடுத்தாங்கன்னா அதை அப்படியே ஃபாலோ பண்ணுவாங்க. அவ்வளவு அற்புத சக்தி உடைய மீன ராசிக்காரர்கள் நம்முடைய மூதாதையர்கள் எந்த வழி பின்பற்றினார்கள் அப்படிங்கிறத ரொம்ப ஆய்வு பண்ணுவாங்க. அதை பின்தொடர்வதற்கு ரொம்ப முதலில் ஃபர்ஸ்ட் ஆஃப் நீங்க டோட்டலா ஆப்போசிட்டா நிப்பீங்க. முன்னோர்கள் என்ன சொன்னாங்க, அதுக்கு அப்படி சொன்னா நடந்துருமா அப்படி சொல்லிட்டு எப்பவுமே அதுக்கு எதிர்மறையான கொஸ்டின்களை எழுப்பிக்கிட்டே இருக்கிற ஒரு ஆள் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் அது மாறிடும், அந்த தன்மை மாறும். மாறி என்ன உணவுகளை நம் முன்னோர்கள் எடுத்து நமக்கு வழிவகுத்தாங்க, இது எதுக்கு சாப்பிட வச்சாங்க என்கிற ஆய்வுகள் எல்லாம் நிறைய பண்ணுவீங்க. அது பண்ணுவதனால் வரக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு மற்றவங்களுக்கு அது சொல்லாற்றல் பண்ணுவதற்கு ஈஸியாக இருக்கும், மற்றவங்களுக்கு சொல்லி கொடுப்பதற்கு மிக சிறந்த வழியாக இருக்கும். ஆனா மீனராசிக்காரர்கள் நல்ல எல்லா உணவையும் உட்கொள்ள மிக தகுதியானவர்கள் அப்படிங்கிறது. ஏன்னா கழிவுகளின் நீக்கமே இந்த இடத்துல இருக்கிறதுனால மீன்கள்னாலே கழிவுகளின் நீக்கம் தான். அந்த மீன்கள் கழிவுகள் நீக்கம் நீங்க இருப்பதனால உங்களை எந்த நெகட்டிவ் உங்களை வந்து அண்டாது அப்படிங்கிறது முக்கியமானது. ஆனால் உண்ணும் உணவில் கொஞ்சம் காரத்தன்மை இருக்குன்னு எதிர்பார்ப்பீங்க. அந்த காரத்தன்மையோட உணவு உட்கொண்டா உங்க சிறப்பா. பிஸ்மிலா பாத் பண்ணா காரமா இருக்கணும். அதே மாதிரி பூசணிக்காய் வைத்து இது பண்ணி சாம்பார் வைத்தா நல்லா இருக்கணும். இந்த மாதிரி சைவ உணவாளர்களாக இருப்பீங்க அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. சைவ உணவாளர்களாக இருக்கும்போது உங்களுக்கு அந்த அந்த உணவினுடைய ருசி வந்து காரத்தில் தான் அமைஞ்சிருக்கு, சூடா இருப்பதில் தான் இருக்குது. அதனால சூடான சாதம், சூடான குழம்பு, காரமான காய்கறிகள், காரமான காய்கறிகள் மட்டும் இல்லாமல் அதுக்குள்ள சேரக்கூடிய உணவு பொருட்கள் எல்லாமே நல்ல காரச்சாரமா அப்படி இருந்தா நல்லா இருக்குமே, புளிப்புடன் காரச்சாரத்துடன் இருந்தா நல்லா இருக்குமே அப்படிங்கிறது பிடிக்கும். நீங்க தெரிந்தும் தெரியாமல் ஃபாஸ்ட் ஃபுட் இதெல்லாம் எடுத்துட்டீங்கன்னா நீங்க மருத்துவத்துக்கு தான் அதிகமா செலவு பண்ண வேண்டி வரும். நீங்க வந்து பொதுவாக உணவுகளை வந்து உணவு கொஞ்சம் சிந்தினாலும் உங்களுக்கு கோவம் வந்துடும். உணவை இது பண்ணவே கூடாது, உணவை வந்து வேஸ்ட் பண்ணிடவே கூடாதுங்கிறதுல உங்களுக்கு அதிகமாக இருக்கும். நீங்க உண்ணும் இடத்தில் வந்து உணவு வந்து ரொம்ப சுத்தபத்தமான இடத்தில் உண்பதில் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால சுத்தபத்தமான ஒரு இடத்துல உட்கார்ந்தா உங்களுக்கு உணவு உட்கொள்வதே ரொம்ப இதா இருக்கும். பொதுவாக காரமான உணவு தான் எடுக்கணும்னு சொல்லிட்டு அப்ப எந்த உணவு எடுக்கலாம் அப்படின்னு உங்களுக்கு இருக்கலாம். பிஸ்மிலா பாத்து சாம்பார் சாதம், இந்த பூசணிக்காய் வைத்த சாம்பார் சாதம், இதெல்லாம் நீங்க எடுத்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான மாற்றங்கள் வரும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதே போல காரமான உணவுகள் மட்டும் அல்லாமல் அது அப்புறம் வெரவண சாதம், புளியோதரை இதெல்லாம் எடுத்து கொடுக்கலாம். கொடுக்கும்போது நல்லா இருக்கும். பொதுவாக அன்னதானம் பண்ணுவது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படிங்கறத எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து ரொம்ப சூரியனுடைய காரகத்துவம் பெற்ற உணவுகளை அதிகமா எடுக்காதீங்க. அது உடம்பு சூடான உணவுகளையும் எடுக்காதீங்க. இது எடுத்தீங்கன்னா உங்களுக்கு உடம்பு வந்து ரொம்ப வயிற்று பிரச்சனைகளை உருவாக்கக்கூடியதாக மாறும். அதனால உடம்பு சூடான உணவுகளை எடுக்காமல் உங்கள் உடம்புக்கு ஏற்ற உணவுகளை, நீரில் சேர்ந்த உணவுகளையும் நீருடன் சேர்ந்து அப்படியே குழம்பு ஊத்துனா நல்லா வரும். கூட்டா இருப்பதை விட தண்ணி ஆகாரமாக இருப்பது உங்களுக்கு சிறந்ததாக இருக்கும். ஆனா நீருடன் சேர்ந்த ஆகாரங்களாக எடுக்கும்போது உங்களுக்கு சிறந்த மாற்றங்களை கொடுக்கும் அப்படிங்கிறது. பொதுவாக எல்லாரும் வந்து கஞ்சி சாப்பாடுமாங்க, அரிசி கஞ்சி சாப்பாடு, உளுந்தங்கஞ்சி சாப்பாடு, இதெல்லாமே நல்லா இருக்கும் உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பழைய உணவுகள், புளித்து போன உணவுகள், பீஸா, பர்கர் எல்லாம் உங்களுக்கு ஒத்து வராது. அதனால அந்த உணவுகளை எடுக்காதீங்க. அசைவ உணவில் நாட்டம் இருக்கும், எடுத்து உண்பதில் தவறு ஏதும் இல்லை. அசைவ உணவு உங்களுக்கு சூட்டபிளா தான் இருக்கும். அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த அலங்கரிக்கப்பட்ட உணவுகள், ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம்ஸ் சொல்லுவாங்களே, துரித உணவுகள், அந்த உணவுகள் உங்களுக்கு சுத்தமாக செட் ஆகாது. இந்த அலங்காரம் பண்ணி இந்த சோயா சாஸ், டொமேட்டோ சாஸ் எல்லாம் போட்டு ஒரு ஃப்ரைட் ரைஸ் அதெல்லாம் உங்களுக்கு செட்டே ஆகாது. அந்த மாதிரி உணவுகளை நீங்க எடுக்காதீங்க. உங்களோட உணவு நீரில் வேக வைத்த உணவுகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அது உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கும். அப்புறம் பாத்தீங்கன்னா நீங்க உணவு வந்து நீரில் வேக வைத்த உணவு, காரமான உணவுகளை வாயில் எப்பவுமே, இப்போ வடையை எடுத்தீங்கன்னா எங்கேயாச்சும் போனீங்கன்னா ஒரு வடையை சாப்பிட்டுட்டு போனீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்கும், அந்த இடம் சக்சஸ் ஆகும். இந்த மாதிரி காரமான உணவுகளை ஏதாச்சும் உங்க வாயில் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் கொடுக்கும். அதனால கார உணவு, அப்புறம் மோர் மிளகுடன் சேர்ந்த கஞ்சி, அந்த கேப்பங்கூழு இதெல்லாம் குடிக்கும் போது உங்களுக்கு நல்லா இருக்கும். உணவினால் கெடுதல் கிடையாது. அதனால பிஸ்மிலா பாத்து எவ்வளவு நிறைய சாப்பிடுறீங்களோ, அதே மாதிரி பருப்பு சாதம் எவ்வளவு நிறைய சாப்பிடுறீங்களோ அவங்களுக்கு பண வரவு ரெட்டிப்பாக கூடியதாக இருக்கும். இதே சமயம் உங்களுக்கு எந்த கிழமை சூட்டபிள் ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை உங்களுக்கு சூட்டபிள் ஆகும். அசைவ உணவுகள் பண்ணக்கூடாது. செவ்வாய்க்கிழமை சைவ உணவுகளை உணவாக உட்கொள்ளலாம். சைவ உணவுகளை தானம் பண்ணலாம் செவ்வாய்க்கிழமை, அது பயன்படுத்திக்கோங்க. அதே போல் பாத்தீங்கன்னா புதன்கிழமை கவனமாக இருங்க. ஏன்னா புதன் வந்து உங்களுக்கு நெகட்டிவா கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக நீச்சத்தில் இருப்பதினால் அந்த புதன்கிழமை கவனமாக உணவு உட்கொள்ளுங்கள். கீரைகள் சாப்பிடலாம், சாப்பிடுறதுனால ஒரு குறையும் இல்லை. ஆனா உட்கொள்ளும் உணவில் கவனமாக இருங்க புதன்கிழமை அப்படிங்கிறது. அப்புறம் வெள்ளிக்கிழமை உங்களுக்கு அவ்வளவு சமீபமாக இருக்காது. அதனால அதை யாருக்கும் தானமும் கொடுக்காதீங்க. எந்த பொருளும் உங்ககிட்ட எந்த உணவும் கொடுக்க தேவையும் இல்லை. தானம் கொடுக்க நேரம் செவ்வாய்க்கிழமையாக இருக்கும். வெள்ளிக்கிழமை எதையுமே யாருக்கும் கொடுக்காதீங்க. அது கொடுக்காமல் இறை வழிபாடை மட்டும் எடுத்துக்கோங்க. வியாழக்கிழமை சிறந்த வாழ்க்கையில் மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் வியாழக்கிழமை அசைவ உணவுகளை எடுத்துக்கொள்ளலாம் வியாழன். அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை வேண்டாம். அப்ப திங்கக்கிழமை ஓகே. திங்கக்கிழமை நீங்க சாப்பிடுவது அசைவ உணவுக்கு சிறப்பாக இருக்கும். இந்த மாதிரி அசைவ உணவுகளை சாப்பிடும் நாளை தேர்ந்தெடுத்து கரெக்டாக அதை உட்கொண்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள், வெற்றிகள் உங்களை தொடரும். இந்த வாழ்க்கையில் வெற்றி மாற்றங்கள் இந்த உணவு பரிமாற்றத்தினால் ஏற்படனா அது எனக்கு பெரிய வெற்றியாக இருக்கும். இந்த வெற்றியை எனக்கும் கொடுத்து நீங்கள் பயனுள்ளதாக மாற வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.